உன் சித்தம் என் வாக்கியம், வாழ்க்கை தந்ததும் நீரே, வரலாறாய் மாற்றியதும் நீரே. உம்மாலன்றி எதுவும் இல்லை, அதுவே திருவரலாறு, அதுவே திருவரலாறு,
புனித தேவசகாயம்.
அதுவே திருவரலாறு.
கிபி 1712 ஏப்ரல் 23 கன்னியாகுமரி மாவட்டம் நட்டாலத்தில் வாசுதேவன் நம்பூதிரிக்கும் தேவகி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். கிபி 1740ஆம் ஆண்டு தமது 28வது வயதில் திருவிதாங்கூர் மன்னர் மார்த்தாண்டவர்மாவிடம் கருவூல அதிகாரியாக பணியில் சேர்ந்தார். கிபி 1741 ஜூன் 31 குளச்சல் போர் முடிவுக்கு வருகிறது. பெல்ஜியம் நாட்டை சார்ந்த டச்சு போர்ப்படை தளபதி டிலனாய் கைது செய்யப்பட்டு பின்னர் அவரை தமது படையின் ஆலோசகராக மார்த்தாண்டவர்மா நியமித்துக் கொள்கிறார். பின்னாளில் டிலனாயும் தேவசகாயமும் நெருங்கிய நண்பர்களாயினர். கிபி 1745 மே 14 வடக்கன்குளம் ஆலய பங்குத்தந்தை ஜோவானி பத்திஸ்தா புத்தாரி என்பவரிடம் லாசர் என்ற பெயருக்கு நிகரான தேவசகாயம் என்ற பெயரில் திருமுழுக்கு பெறுகிறார். மறைசாட்சி தேவசகாயம் அவர்களினுடைய மனைவி பார்கவி தெரேசா என்ற பெயருக்கு நிகரான ஞானப்பூ என்ற பெயரில் திருமுழுக்கு பெறுகிறார். கிபி 1749 பிப்ரவரி 23 அநீதியாக பழி சுமத்தப்பட்டு அரசு பொறுப்பிலிருந்து தேவசகாயம் நீக்கப்பட்டு பலவிதமான கடுமையான சித்திரவதைகளுக்கு அவர் உட்படுத்தப்பட்டார். எருமை மீது அமர வைத்து பல ஊர்கள் வழியாக ஆரல்வாய் மொழி வரை இழுத்துச் செல்லப்பட்டார். கிராத்தடியில் சுமந்து செல்லுதல், குரங்குகளால் துன்புறுத்தப்படல், தீச்சுளையில் துன்புறுத்துதல், கொடிய விலங்குகளால் துன்புறுத்தப்படுதல், எறும்புகள் நிறைந்த மரப்பேழையில் அடைக்கப்படுதல், இன்னல்கள் ஏராளம். கிபி 1752 ஜனவரி 14 காற்றாடி மலையில் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டார்.
கிபி 2012 டிசம்பர் 2 நாகர்கோவில் கோட்டாறு மறை மாவட்டத்தில் இறை ஊழியர் தேவசகாயம் முத்திப்பேறு பெற்ற மறைசாட்சி என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டது. 2022 மே 15 ரோமை வத்திக்கானில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. தேவசகாயம் இப்பாறையில் முழங்கால் முழங்கை ஊன்றி ஜெபித்த போது அந்த முழங்கால் முழங்கையினுடைய தடயங்கள் பதிந்ததாக நம்பப்படுகிறது. புனித தேவசகாயம் பிள்ளையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.